Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக ஒவ்வொரு நாளும் காலையிலே கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கும்படியாய் கர்த்தர் கொடுத்த கிருபைகளுக்கு நன்றி சொல்லி இந்த நாளிலே உங்களுக்காக ஒரு லோகோஸ் வார்த்தை சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். லூக்கா என்ன சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரத்துல முப்பத்தி ரெண்டாம் வசனம், லூக்கா பதினேழு முப்பத்தி ரெண்டு, லோத்தின் மனைவியை நினைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சீஷர்களை பார்த்து அவர் சொன்னார். சோதரர், லோத்தின் மனைவியை நினைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் பேசும்போது, ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணும் பொழுது, ஒவ்வொரு காரியங்களையும் சொல்லும் போது சில உபா உவமானங்களை சொல்வார், பேரபிள் சொல்வார். அதைத்தான் நீங்க வாசிக்கிறோம். நிறைய சொல்லிடுற. இப்போ இங்க இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, லோத்தின் மனைவி நினைத்துக் கொள்ளுங்கள். இந்த கடைசி நாட்கள், வருகையில் நாட்கள் என்னென்ன நடக்கும் என்று சொல்லி கொண்டு வரும்போது அவர் சொல்றாரு, லோத்தின் மனைவி நினைத்துக் கொள்ளுங்கள். லோத்தின் நாட்கள் எப்படி நடந்து அதே போல மனுஷகுமார் காலத்தில் நடக்கும்னு சொல்லி லோத்து மனைவி நினைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லும்போது நான் லோத்து என்ன என்ன நடந்துச்சு எங்கே நான் பார்க்கிறது வேண்டியது அவசியமா இருக்கிறது. சோத்து பாருங்க, பாவம் பெருகின பொழுது பாருங்க, நாம ஜலப்பிரளயம் வந்த பின்பு, நோவா காலம் கழித்து ஜலப்பிரளயம் முடிந்த பின்பு ஜனங்களெல்லாம் பெருக தொடங்கினார்கள். ஆனாலும் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லோத்து நாட்களிலே பயங்கரமான பாவம் பெருகிச்சு. பாவம் பெருகின பொழுது ஆபிரகாம் பாருங்க ஜெபித்து கொண்டிருக்கிறான். ஆபிரகாம் ஜெபித்து கொண்டிருக்கிறான். ஆபிரகாம் ஜெபிக்கும் போது பாருங்க, லோத்து அந்த அந்த சோதோம் கொமோரா அழிக்கணும்னு கர்த்தர் திட்டம் போட்டார். கர்த்தர் திட்டம் போடும் பொழுது நடந்த விஷயம் என்ன என்று நீங்க வாசித்து பார்க்கும்போது பாருங்க, ஆண்டவருக்கு முன்பாக போய் நிற்கிறான். ஆண்டவரே, என்னுடைய லோத்து அண்ணன் பையனை காப்பாத்துங்க ஆண்டவரே, நீ அழிவிலிருந்து காப்பாத்துங்க. ஏன்னா ஆண்டவர் சொல்லிட்டார், இனிமேல் ஜலத்தில் அழிக்க மாட்டேன், நான் இனிமேல் அக்கினியால் தான் அழிப்பேன்னு சொல்லிட்டார். அது அதனால வானவில்லையே வச்சுட்டார். அப்போ அக்கினி தான் வரும். ஸோ அது போ ஆண்டு மன்றாடுறான், ஆண்டவரே என் என் பையனை காப்பாற்றுங்க, ஐம்பது நீதிமான் இருந்தா பாருங்க காப்பாற்றுவீர் அல்லவா, அந்த இடத்த அழிக்க மாட்டீர் அல்லவா, முப்பது இருந்தா, நாற்பது, இருபது இருந்தா, பத்து இருந்தா, ஒன்று இருந்தா, ஒரு ஆள் இருந்தா கூட அழிக்க மாட்டேன்னு சொன்னார். ஆனாலும் அவருடைய வேண்டுதலை கேட்டு தூதர்களை அனுப்பி அந்த அந்த பட்டணத்துல அக்கினியும் கந்தகமும் எரியதுக்கு இறக்கிறதுக்கு முன்னால் அனுப்பி அவர்களை தப்பு வைக்கும்படியாக பிரயாசப்பட்டார். ஆண்டவர் தூதை அனுப்பி பிரயாசப்பட்டு கொண்டிருந்தார். அப்பொழுது அதிகாலையில சூரிய வெளுக்கு முன்பாகவே இந்த பட்டணம் அழிக்கப்பட போகுது. என்ன செய்யணும்னு தெரியல. எல்லாரும் பாருங்க, அந்த விஷயம் தெரியல. ஆதாம் ஆபிரகாம் பார்த்துக்கிட்டு எப்படியாவது என் என்னுடைய என்னுடைய அண்ணன் பையனை குடும்பத்தை காப்பாத்திரணும்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும் பொழுது தூதர்கள் வந்து என்ன செய்யறாங்க, அவருடைய கைகளை பிடித்து இழுத்து கொண்டு விட்டாரு. வெளியே இழுத்து ஒரு காரியம் சொன்னாங்க, சமபூமியில் எங்கு நில்லாதே, திரும்பி பார்க்காதே, மலைக்கு ஓடிப்போன்னு சொன்ன பொழுது எல்லாரும் பாருங்க, திரும்பி பார்க்க கூடாது, சமபூமியில் எங்கு நிற்க கூடாது, ஓடிட்டே இருக்கணும்னு சொன்ன பொழுது இவர்கள் கீழ்ப்படிஞ்சு ஓடினாங்க. கொஞ்சம் தூரமா இருக்கிறார், ரொம்ப தூரமா போக முடியாது, பக்கத்து ஊரு காமிச்சாங்க, அங்க நான் போறோம்னு சரி போங்கன்னு சொன்ன பொழுது ஓடிட்டே இருக்கும் பொழுது எத்தனை பேர் ஓடுறாங்க? சோதோ அந்த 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 லோத்து லோத்து மனைவி, ரெண்டு பிள்ளை பெண் பெண் பிள்ளைகள், நாலு பேர் ஓடிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் ஓடிட்டு இருக்கும்போது திடீர்னு சொல்லி யாரு என்ன செய்த, அந்த லோத்தின் மனைவி திரும்பி பார்த்து உப்பு தூணாய் மாறினாள் என்று சரித்திரம் சொல்லு. அவள் திரும்பி பார்த்தாள். எதுக்கு திரும்பி பார்த்திருப்பா? நான் இருந்த வீடு என்னாச்சு, என்னுடைய சொத்து எல்லாம் என்னாச்சு, என்னுடைய வீட்டில் உள்ள ஜாமான்கள்லாம் என்னாச்சு அப்படின்னு திரும்பி பார்த்தது. நடந்த விஷயம் என்ன தெரியுமா? அந்த சோதோம் பட்டணத்துல விழுந்த அந்த அக்கினியும் கந்தகமும் இவள் மேலேயே விழுந்துச்சு. விழுந்த உடனே அப்படியே உப்பு தூணா. ஆனா இது விழுந்ததை யாரும் பார்க்கல, இந்த பிள்ளைகளும் பார்க்கல, அவரும் ஓடிக்கிட்டே தான் இருக்காங்க. இதைத்தான் பாருங்க, யாரு அந்த சமயத்துல ஒரு விடுதலையின் டைம்ல, காக்கப்படும் டைம்ல யாரு வசனத்துக்கு கீழ்ப்படுகிறார்களோ அவர்கள் ஆண்டவர் பா பாதுகாப்பார். அப்ப கீழ்ப்படியாதவர்களை ஒண்ணும் பண்ண முடியாது. அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கும் பொழுது அந்தந்த காரியங்கள் அவங்கவுங்களுக்கு நேரிடும், ஒண்ணும் செய்ய முடியாது. அதனாலதான் பார்த்துங்க, நீங்க லோத்தின் மனைவி நினைத்துக் கொள்ளுங்கள், அவளுக்கு என்ன நடந்தது என்று சொல்லி யோசனை பண்ணி பாருங்கன்னு ஆண்டவர் அவர் தம்முடைய சீசர்களுக்கு சொல்லுகிறார். இந்த நாளில் அருமையானவர்களே, நாமும் இந்த இனிமேல் ஆண்டவருடைய வருகைக்கென்று காத்து கொண்டிருக்கிறோம். இதுதான் கடைசி காரியங்கள். இந்த வருகைக்கென்று காத்து கொண்டிருக்கும் என்ன நடக்கும் என்றே தெரியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறோம். எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருப்பது உண்மைதான். ஆனா இயேசு கிறிஸ்து வருகை நேரத்துல பயங்கரமான பிரச்சனைகள்லாம் வரும், பயங்கரம் யுத்தங்கள் வரும், பஞ்சங்கள் வரும், பூமி அதிர்ச்சிகள் வரும். பாருங்க, அங்கங்கே அதிர்ச்சிகள் வரும், அழிக்கள், ஜனங்கள் அழிவார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக யுத்தம் வரும். யுத்தத்துல நெருப்பு வரும். சோ தண்ணி வராது, யுத்தம் பண்ண நெருப்பு தான் வரும். பாருங்க, ஒவ்வொன்றும் பார், மிசைல்ஸ் அது இதுன்னு யூஸ் பண்ணும்போது நெருப்பு வரும், எரிக்கப்படும், இடிக்கப்படும். சோதரி, இந்த சூழ்நிலையில் அழிவில் இருக்கும்போது நாம் எப்படி தப்பித்துக் கொள்ளுகிறது? தப்பித்துக் கொள்ள ஒரு வழியை கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அந்த வழியின்படியே நடப்போமானால் நாம் காப்பாற்றப்படுவோம். இல்லை என்றால் லோத்தின் மனைவியை நினைத்துக் கொள்ளுங்கள், அவளுக்கு என்ன சம்பவித்ததோ அதுதான் சம்பவிக்கும் என்று சொல்லி எச்சரிப்பாக சொல்லுகிறார். நாட்கள் அருமையானவர்களே, இதை கற்று பாருங்க, நல்லது கெட்டது எல்லாம் வேதாகமத்தில் எழுதியிருக்குது. எதுக்கு தெரியுமா? நாம மனம் திரும்புவதற்கு, நாம் அதுபோல இருக்கக்கூடாது என்பதற்கு.
நல்லது மாத்திரம் எழுதல, கெட்டதையும் எழுதியிருக்கு, பண்ண தவறுகள் எழுதியிருக்கு, நல்லது எழுதியிருக்குது. ஓ, ஆண்டவர் பாதுகாப்பை கொடுத்தது எழுதியிருக்குது, ஆண்டவர் அழித்ததை எழுதியிருக்குது. எதுக்கு தெரியுமா? தேவனுடைய பிள்ளைகளை தேவன் பாதுகாக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த கடைசி நாட்களிலும் கூட நாம் ஆண்டவர் சொல்றாரு, லோத்தின் மனைவி நினைத்துக் கொள்ளுங்கள், அவள் அவள் கீழ்ப்படியாமை இருந்து அவள் தன்னை காத்துக்கொள்ள முடியாமல் அழிந்து போனாள். இன்றைக்கு நாம் அப்படி இராதபடிக்கு நாம் கீழ்ப்படிந்து அவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஒப்பு கொடுப்போம். இந்த காலநிலையில கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் பாதுகாக்கும்படி வீட்டிலே விட்டு இழுத்து கொண்டு வந்தது போல நம்மையும் வெளி இழுத்து விட்டுருக்காரு, ரட்சிப்பை கொடுத்திருக்காரு. பாதுகாத்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு நான் ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, உம்முடைய வழியிலே நடக்கிறவர்களாய் மாற்றுங்க. ஆண்டவர், லோத்தின் மனைவியை நினைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆண்டவரே சொன்ன வசனங்களுக்காக நன்றி செலுத்துகிறோப்பா. அந்த நாட்களிலே ஆண்டவரே சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிக்கும்படி நீ புறப்பட்டு வந்த பொழுது அவருக்கு கொடுத்த விடுதலைக்காக சோத்திரம். கண்ணீரை கண்டு விடுதலை கொடுத்தீர். ஆண்டவரை திரும்பி பார்க்காமல் ஓடும் என்று சொன்ன பொழுது கீழ்ப்படியாமையினாலே உப்புத்தூணானதை நான் நினைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னீரப்பா. இன்றைக்கு யாரெல்லாம் கீழ்ப்படியலையோ அவர்கள் அழிக்கப்படுவார்கள், யாரெல்லாம் கீழ்ப்படிந்திருக்கிறார்களோ அவர்கள் காக்கப்படுவார்கள் என்பதை நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து உமக்கு கீழ்ப்படிந்து நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய வார்த்தையின்படியே நடக்க, உம்முடைய வசனத்தின்படி நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இதை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொருவரையும் இந்த காலை வேளையிலே பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவர். பிரச்சனைகள், கண்ணீர்கள், கவலையை நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இனி வரும் நாட்களை எண்ணி பார்க்க ஆண்டவர் எங்களை ஆயத்தப்படுத்தும்படி செபிக்கிறோம். பாதுகாத்து தாழ்த்து இயேசு நாமத்தில் செபிக்கிறோம். ஆசீர்வதிப்பாராக. லோத்தின் மனைவி நினைத்துக் கொள்ளுங்கள். என்ன நடந்துச்சுன்னு பாருங்க. தொடர்ந்து ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னொரு லோகோஸ் வார்த்தை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.